Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ராஜ்மா சக்கரை வள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. அருமையான சுவையில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இந்த குழம்பு அமைஞ்சிருந்தது. நேற்று ஒரு டிஷ்ஷு பண்ணியிருந்தேன் நான் சக்கரவள்ளி கிழங்குல. இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் குழம்பாக செஞ்சுருக்கேன். காரக்குழம்பு டேஸ்ட்டில் நான் செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. அஞ்சு ஹவர் ராஜ்மாவை ஊற வச்சுருக்கேங்க. இந்த கிழங்கு ஒன்று எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு தான் இந்த குழம்புல போடணும். தோலோடு போட போகிறேன். சாப்பிடும்போது நம்ம தோல் எடுத்துட்டும் சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். கிழங்கு நம்ம தனியாக வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த குழம்புல செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். குழம்பு தனியாக நம்ம சாப்பிடும்போது கூட நல்லா இருக்கும். இப்போ நான் ஒரு வாணலியில் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கட் பண்ணி வச்ச சக்கரவள்ளி கிழங்கும் அதில் சேர்த்திடலாம். சேர்த்தி வடித்த ராஜ்மா தண்ணி, வேக வச்சு வடித்த ராஜ்மா தண்ணியை இதில் ஊற்றிட போகிறேன். ஊற்றிட்டு இதில் உப்பு, இதுக்கு தேவையான அளவு சாம்பார் தூள், குழம்புத்தூள் ரெண்டுமே நான் போட போகிறேன். அரை ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் குழம்புத்தூள், இது ரெண்டுமே போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நான் மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு, உப்பு சேர்த்திட்டோம் நம்ம ஏற்கனவே. இப்போ நல்லா கலந்து விட்டு வேக வைக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையானது நாம் தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ நான் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிப்புக்காக. இப்போ முதல்ல நம்ம தேங்காயை எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து கொ ஊற வச்ச புளிங்க அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு நமக்கு கரைக்கணும்னு இருந்தால் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்ச புளியை இதில் சேர்த்திட்டா நமக்கு ப்ர சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். தக்காளி பழமும் சேர்த்து அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தேன் எல்லாமே வெந்து தான் இருக்குது. அதனால் இதில் ராஜ்மா கலந்துட வேண்டியது தான். சக்கரை வள்ளிக்கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும், கத்திரிக்காயும் அப்படி தான். அதனால் இந்த ராஜ்மா இதோட கலந்து மிங்கிள் ஆகணும். அப்போ தான் நம்ம இந்த குழம்பு இது உப்பு காரம் எல்லாமே இந்த ராஜ்மாவுக்கு பிடிக்கும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பிறகு அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி பழம், புளி போட்டு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காயை இதில் சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும்.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு ஜார் தண்ணி இது தேவையான அளவு நமக்கு குழம்புக்கு எப் எவ்வளவு தேவையோ அந்த அளவு தண்ணி நம்ம ஜாரில் இருக்கிறது ஓட சேர்த்து ஊற்றிடணும். இப்போ நான் தாளிப்பு கொடுத்துட்றேங்க. ரொம்ப சிம்பிளான குழம்பு தான் இது. வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டு காரக்குழம்பு எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் கடுகு வெந்தயம் போட்டுட்டேன். காரக்குழம்புன்னா வெந்தயம் போடணுங்க. பூண்டு கொஞ்சம் நிறையவே போடணும். வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் நிறைய போட்டு தாளித்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா ப்ரௌனாக வதக்கணும். நல்லா பாருங்கள் வதங்கிட்டு இந்த அளவு வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நம்ம கரு வெந்தயம் சாரி பெருங்காயத்தூள் நம்ம அதில் சேர்த்திடணும். நிறைய சேர்த்தணுங்க. அப்போ தான் இந்த பயிர் வகைகளுக்கு தான் நமக்கு நல்லது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சா போதுங்க. அவ்வளோதாங்க குழம்பு, காரக்குழம்பு, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு ராஜ்மா காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடவே பிடிக்காது தான். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.